லைவ் அப்டேட்டு ஜாக்லின் Soundharya மேலே வன்மத்தை வந்து கொட்டி வச்சிருக்குது. நான் ராப்பாலாக வந்து கஷ்டப்பட்டு பாயிண்டை வந்து எடுப்பேனா, அந்த பாயிண்ட் வந்து உனக்கு ஒரு கேமில் வந்து நோகாமல் வந்துருச்சு Soundharya, அதை நினச்சா தான் எனக்கு ஒன்றும் மன வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அது சொல்லுது. அதுக்கு சவுண்டு சரியான பதிலடி வந்து கொடுத்துச்சு. எனக்கு உன்கிட்டருந்து வந்த பாயிண்டில் எனக்கு ஒன்றும் தேவையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் அந்த டாஸ்கில் வந்து ஜெயித்தேன் பார்த்தியா, அதில் வந்து கோல் போட்டு ஜெயித்தேன் பார்த்தியா, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி Soundharya வந்து பதிலடியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த மாதிரி இதுவரையும் Soundharyaவுக்கு நீ எல்லாமே கொடுத்த, உன்னோட ஆறு பாயிண்டே கொடுத்துரு அப்படி சொல்லி தான் எனக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்லி Soundharya நின்றுருக்காங்க. Soundharya சொன்னோன்னே Soundharya டென்ஷன் ஆகிறாங்க. என்ன என்ன இதுவரையும் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இல்லை இல்லை இதுவரையும் பாசம் நேசம் அன்பு எல்லாத்தையும் வந்து கொடுத்தேன் உனக்கு, அதே மாதிரி ஆறு பாயிண்ட்டையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே Soundharya அப்படியே அவங்களுக்கு டென்ஷன் ஆகுது. ஆனால் ரியாக்ஷன் எதுவுமே கொடுக்காம பேசாமல் இருக்காங்க. சரி இவ வந்து நம்ம வாயை காலையிலே பிடுங்குறா அப்படின்னு சொல்லி பேசாமல் இருக்காங்க. அதுக்கு திருப்பி சொல்லுது, இல்லை இல்லை சீரியஸாக சொல்கிறேன், என் ஆறு பாயிண்ட் வந்து உனக்கு மஞ்சரிக்கு ரயானுக்கு போகாமல் வேறு யாருக்காவது போயிருந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், என்னால் வந்து ஐயோ அவ்வளோதான், எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்கு. உடனே சவுண்டு சரி இதை பேச்சை வந்து மாற்றுவோம் அப்படிங்கிறனால என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த டாஸ்க் வரும் இதே மாதிரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இதை வந்து கிப் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப என்னமோ தல தற்பெருமை இதில் வந்து ஆடிட்டுருக்கு, எப்படி அதை வார்த்தையால் விவரிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரில. அதை திருப்பி சொல்லுது, அது அப்போ வந்து தாயக்கட்டை விளையாட்டு வந்து வரணுமாமா, அதுலேயும் எனக்கு வந்து பாயிண்ட் வராது, நான் ராப்பகலாக வந்து பாயிண்ட்டுகளை நான் சேர்த்து வச்சுருப்பேன் ஒன்று ரெண்டுன்னு, அதை அப்படியே தாயக்கட்டை உருட்டினா உனக்கு வந்துடும். என்ன பேச்சு இது புரியலை, என்னமோ தா இது அது என்னமோ இதுவாக பாயிண்ட் அள்ளி கொடுத்த மாதிரி ஒரு கேம் வைக்கிறாங்க. அந்த கேமில் வந்து எல்லார் பாயிண்ட் எல்லாத்துக்கும் தான் போக வேண்டியது இருக்குது. அப்போ அருணோட பாயிண்ட் எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க. இது அதுக்கு அவன் நீ கோல் அடிச்சிருக்கணும், கோல் அடிக்காம விட்டால் அவன் பாயிண்ட் பிரிக்கத்தான் போடும், அதானே கேமு. ஆனால் அவ்வளோ வன்மங்க. அதான் Soundharya சொல்லுச்சு, உன்னோட பாயிண்ட்லாம் எனக்கு வந்து தேவையில்ல, நான் அடித்த அந்த மூணு பாயிண்ட் வந்து இடத்துல அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபுல் வன்மம். நான் அடிக்கிறேன் என்னோட அந்த எல்லாம் விழுந்துருச்சு, உன்னோடது மட்டும் விழுகலை பாரு, அது எனக்கு மனவேதனையாக இருக்குது. உனக்கு இருக்குது மனவேதனையாக தான் இருக்கும் ஜாக்லின், எல்லாத்தையும் Soundharya கொடுத்தேன், பாயிண்டையும் கொடுத்துட்டேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா திமிர் பேச்சு Soundharya மேலே வன்மத்தை வந்து கொட்டிட்டு வச்சுருக்குது. Soundharya முதல் இடத்துல இருக்குது, தாங்கிக்க முடியாத ஒரு வன்மம் இருக்கு இல்லையா, அது வந்து அப்பட்டமாக வெளிப்படுது. உன் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.